ஹாய் வணக்கம். ஒரு நிமிஷம் வீடியோ மேலே தள்ளாமல் கொஞ்சம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னை ஒருத்தவங்க வந்துட்டு லைவ்ல கமெண்ட்டில் கேட்குறாங்க, ஏம்மா நீ ஏம்மா எந்த நேரமும் சிரிச்சுட்டே இருக்க, உனக்கு கவலையே இருக்காதா, எந்த நேரமும் சந்தோஷமாக இருக்க, எப்படிம்மா சந்தோஷமாக இருக்கான்னு கேட்குறாங்க. சிரிக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க பிரதர். சிரிக்கிறாங்கன்னா அவங்க வலியை மறக்கிறதுக்காக தான் சிரிப்பாங்களே வந்துட்டு. நான் மட்டும் இல்லை, சிரிக்கிறவங்க எல்லாரும் வாழ்க்கையிலுமே வந்து கஷ்டம் அவ்வளோ இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து வெளியே காட்டக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு சிரிப்பாங்க. எனக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நான் சிரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்கள். என் சிரிப்புனால உங்களுக்கு எதுனா காயப்படுத்துதா சொல்லுங்கள். வந்துட்டு சிரிக்கலாம், தப்பு இல்லை. யாரையும் அழ வச்சுட்டு சிரிக்கக்கூடாது. அதிகமாக சிரிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ளார அவ்வளோ கவலை இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொரு பெண்களுக்கும் தெரியும், பெண்கள் இல்லை ஜென்ஸுக்கும் தெரியும், அவங்களும் அதிகமாக சிரிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் அவ்வளோ கவலை இருக்குன்னு அர்த்தம். வந்துட்டு நான் சிரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில. அழுது அழுது கண்ணீரெல்லாம் வற்றி போச்சு. அதனால் சிரிச்சுக்கிட்டே எல்லாத்தையும் கடந்து போகலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் சிரிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? டெய்லியும் வந்து கமெண்ட்லேயும் போடுறீங்க, வீடியோ கமெண்ட்லேயும் போடுறீங்க, அப்புறமா லைவ்லேயும் கேட்குறீங்க. உங்களுக்கு அதனால என்ன பிரச்சனை?